Anbumagal channel பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் nachinu nalu tips தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியான முறையில் நாலு cleaning ப்ராசஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த ரெண்டு பொருளை வச்சு நான் மூணு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ஆப்ப சோடா, அப்படி இல்லைன்னா பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சிந்தட்டிக் வினிகர். இது ரெண்டு வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கேஸ் ஸ்டவ் சமைச்ச உடனே நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம், இல்லை வீக்லி ஒன்ஸாவது க்ளீன் பண்ணுவோம். இந்த பர்னரை அதிகமாக யாரும் க்ளீன் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது க்ளீன் பண்ணணும். ஒரு பவுலில் ஒரு கிளாஸுக்கு நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க, உப்பு தண்ணி எடுத்துக்காதீங்க. ஒரு மூடிக்கு சிந்தட்டிக் வினிகர், ஒரு ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா. இந்த தண்ணியில் நம்ம அந்த பர்னரை போட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு நைட் ஃபுல்லாக ஊறணும். அப்போ தான் இதில் உள்ள துரு பிடிச்சிருக்கு இல்லையா, அது எல்லாமே பிரிஞ்சு வரும். நைட்டு ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் காலைல எடுத்து இதை வாஷ் பண்ணலாம். லைட்டாக ஷேக் பண்ணிக்கோங்க, கை வச்சு கலக்க வேண்டாம். மார்னிங் ஆயிடுச்சு. இதில் ஒரு ப்ரஷ் எடுத்து நான் தேய்க்க போகிறேன். சோப்பு அப்படி இல்லைன்னா நீங்கள் விம் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து அதை வாஷ் பண்ணுறதுக்கு மேலே தேய்க்கிறதுக்காக தான். மேல் பக்கத்தில் அந்த ஹோல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நல்லா தேய்ங்க. பொங்கி வந்ததெல்லாம் அதில் பட்டு நல்லா எரிஞ்சு அடைச்சி போயிருக்கும். அந்த ஹோல்லாம் நல்லா தேய்க்கும் போது அந்த ஹோலில் இருக்கிற அடைப்பெல்லாம் போயிடும். கேஸும் வந்து அதிகமாக நமக்கு வேஸ்ட் ஆகாது. சம்டைம்ஸ் நீங்கள் சமைக்கும் போது ஃபீல் பண்ணியிருப்பீங்க ரொம்ப வந்து கேஸ் ஸ்மெல் வர்ற மாதிரி. அதோட காரணம் இதனால தான். பொங்கி வந்ததை நீங்கள் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி கேஸ் ஸ்மெல் வரும். ஃபஸ்ட்டு உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது நல்லா துரு பிடிச்சிருந்தது, இதில் துருலாம் போயிட்டு ஹோல் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். வெள்ளி கொலுசு கருத்து போயிடுச்சுன்னா அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கிளாஸ்க்கு தண்ணி, நல்ல தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மூடிக்கு சிந்தட்டிக் வினிகர், ஒரு ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா. இந்த தண்ணியில் நம்மளோட கொலுசை போட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். லைட்டாக ஷேக் பண்ணி விடுங்க, உப்பு வந்து கரைஞ்சிரும். ஒன் ஹவருக்கு அப்புறம் கொஞ்சமாக விம் எடுத்து இந்த ப்ரெஷ்ஷால் நான் தேய்க்க போகிறேன். விம் வந்து ஆப்ஷனல் தான், அது ஒரு நுரை வரணுங்கிறதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா தேய்ச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சிலருக்கு உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா கூட கொலுசு சீக்கிரத்தில் கருத்துரும். அதே மாதிரி உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு வந்திங்கன்னா கூட கொலுசு வந்து கருத்துரும். கொலுசு கருத்துருச்சுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா கொலுசு பார்க்குறதுக்கு புதுசு மாதிரியே ஆகிடும். புதுசாக ஸ்டீல் பாத்திரம்லாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி லேபிள் ஒட்டியிருக்கும். கையால் எடுத்தோன்னாலும் ஈஸியாக வராது, கம் அதுலேயே இருக்கும். இந்த டைமில் தட்டில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வினிகர் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
ஒரு பத்து நிமிஷம் இல்லைனா அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். அந்த லேபிள் மேலே ஃபுல்லாக வினிகர் படுற மாதிரி கையால் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக நீங்கள் கையால் எடுத்து பார்த்தீங்கன்னாவே அந்த லேபிள் வரும். அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நார்மலாக நம்ம பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஸ்க்ரப்பு, அதை வச்சு அழுத்தி தேய்ங்க, ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். நீங்கள் புதுசாக பாத்திரம் வாங்கின உடனே இந்த ஸ்டீல் மேலே இருக்கிற லேபிளை பிரிச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். அப்புறம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும், உடம்புக்கு கெடுதல். கீரலே இல்லாமல் ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். பாத்ரூம் டைல்ஸில், டாய்லெட் டைல்ஸ்லலாம் இந்த மாதிரி கரை இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு பேக்கிங் சோடா அந்த கரை மேலே போட்டுட்டு வினிகர் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவர் அளவுக்கு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நார்மலாக நம்ம ப்ரெஷ் வச்சு தேய்ப்போம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப அதிகமான கரையாக பிடிச்சிருந்ததுன்னா இரும்பு பஞ்சு வச்சு கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். டாய்லெட்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இரும்பு பஞ்சு தனியாகவே விற்கிது. இப்போ பாருங்கள், கரைலாம் சுத்தமாக போயிடுச்சு. நான் அடிக்கடி வாஷ் பண்ணுறதால கரை வந்து ரொம்ப அதிகமாக பிடிச்சில்ல, லைட்டாக தேய்க்கும் போதே போயிடுச்சு. உப்பு கரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு பஞ்சு வச்சு தேய்ங்க, ஈஸியாக போயிடும். இந்த சைடில் நான் வாஷ் பண்ணல, இந்த சைடில் வாஷ் பண்ணியிருக்கேன். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
இந்த ரெண்டு பொருளை வச்சு இன்னும் மூணு வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்ன வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.